போடி நாயக்கனூரில் கப்பலோட்டிய தமிழர் வாவு சிதம்பரனார் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள வாவு சிதம்பரனார் வெங்கல திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய முன்னாள் தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம்

முதலமைச்சரு மாண்புகள் முதலமைச்சர் அவர்கள் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக விதியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு அமெரிக்கா சென்றிருக்கிறார்கள் எந்த அளவுக்கு அவர்கள் நிதியை கொண்டு இங்கே சேர்க்கிறார் என்பதையும் அது எந்த அளவுக்கு தமிழக மக்களுக்கு பயன்படக்கூடியது என்பதையும் நடைமுறைக்கு வந்தால் வாழ்த்துகிறேன் இந்தியாவில் வன்கொடுமைகள் மரண சிறு பாலியல் பணக்காரர்கள் போன்ற ஏற்கனவே இது குறித்து விரிவான இரண்டு மூன்று அறிக்கைகளை நான் வெளியிட்டிருக்கிறேன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு பொதுவான மத்திய அரசின் சட்டம்

உடைத்து எரிய வேண்டும் என்பதான் என்னுடைய இருக்கு பொதுவாகவே மத்திய அரசினுடைய நிதி குறைவாக இருக்கிறது என்பதை அனைவரும் சொல்லிக்கொண்டிருக்கிறார் உண்மையிலேயே அங்கு போதுமான நிதி போதுமான திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துள்ளது மேற்கு வங்கத்தில் வந்து பாலியல் ரீதியான சட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை வரை கூட கொடுக்கலாம் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு அந்த மாதிரி சட்டம் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மத்திய அரசினுடைய கடுமையான சட்டம் தேவை என்று திமுகவுடைய நடந்து முடிந்த ஆட்சியை பத்தி கருத்து எதுவுமே நடக்கலையா அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தலையே அதான் நடந்தது ஏதாவது பேருக்கு சோறு ரெண்டு கொடுக்குறாங்க அதுவும் ஒழுங்கா கொடுக்க முடியல கடுமையான பிரச்சனைகள் இருக்குது இங்கே சட்டம் ஒழுங்கு சீரட்டு இருக்குது போதை பொருள்கள் பள்ளி கல்லூரிகளில் மாறாளமாக அனைத்து மாணவர்களுக்கும் கையிலேயே கிடைக்கின்றது எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பலை கொண்டிருக்கிறது இதுதான் இன்றைய திமுக ஆட்சியினுடைய அவரங்க சார் உங்களுடைய அரசியல் விடுத்த